ஹலோ ஹாய், வணக்கம் அண்ட் welcome. Hi ஹாய்.
என்ன விளாட சொல்லிருக்கல, போய் விளாடு. பாக்க
நாய் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா காய்ஸ்?
அடிச்சு விட பார்த்துக்க.
இப்போ இந்த நாயோட வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம்.
கடிக்காதே.
லைக் பண்ணுங்க காய்ஸ்.
ஆ வலிக்கி போனேங்க. அங்க போ.
வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
காலை கடிக்காதே.
இது என்ன வகை நாயின்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க காய்ஸ். என்ன ரக நாயின்னு எனக்கே தெரியல. பக்கத்து வீட்டுல நாய்க்குட்டி போட்டிருந்தேன், அதுல இருந்து எடுத்து போட்டு வளர்த்திட்டு இருக்கேன். அதனால நீங்க சொல்லுங்க காய்ஸ். நாயை எப்படி வளர்க்கணுங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பா- பார்க்க போறோம். ஓகேவா காய்ஸ்?
சோட்டா பீம்
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோ எப்படி வளர்க்கலாங்கிற டிப்ஸ், சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
சோட்டா பீம் சோட்டா பீம்.
நாயை ரொம்ப கேர் பண்ணி வளருங்க. அப்படின்னா தான் நாய் நல்லா இருக்கும், நல்லா பொஜிட்டிக்கா இருக்கும். அப்புறம் காய்ஸ், நாய்க்கு வந்து பால் பாலில் கொஞ்சோண்டு சாதம் போட்டு நல்லா பிசைஞ்சு வைங்க வைங்க எல்லாரும், நாய் வளர்க்குறவங்க எல்லாரும்.
கையை கடிக்காதே. என்ன விளாட சொல்லிருக்கல, போய் விளாடு. பாக்க அடிச்சு விட பார்த்துக்க.
அது சரியா யூரின் போகுதா, பாத்ரூம் போகுதா, பாத்ரூம் போகணும்னா சத்தம் போட்டு கிடக்கும்.
கடிக்காதே. ஆ வலிக்கி போனேங்க.
எல்லாமே ரொம்ப கவனமா பாருங்க. ஏன்னா ஒரு சின்ன பிள்ளை குழந்தைய கவனிச்ச மாதிரி இந்த குட்டி நாயெல்லாம் கவனிக்கணும்.
அங்க போ.
அப்படின்னா மட்டும் நாய் வளங்க, இல்லைன்னா நாய் வளர்க்காதுங்க காய்ஸ். பாவம் அது. அப்படின்னா தான் இப்படி வளரும், இல்லாட்டி வளராது, விளாடாது, ரொம்ப சோர்வாகவே இருக்கும், உடம்பு டயர்டாயிரும்.
அங்க விளாடு போய் இப்போ.
எப்பவுமே உடம்பு சரியில்லாம இருந்துச்சுன்னா அதுக்கு நல்லாவே இருக்காது.
கடிக்காத, வலிக்கலாம்.
சாப்பிட்டுட்டு போய் படுத்துக்கிடும். அப்படின்னா சாப்பிடவே செய்யாது ஒழுங்கா.
கடிக்காதடா. சோட்டா பீம், உனக்கு எலும்பு துண்டு போட்டோம்ல, பல்லு மலங்குறதுக்கு திங்களையோ நீ இன்னும் மலங்கலையே.
அதனால காய்ஸ், நாய் வந்து நல்ல நேரத்துக்கு டைமுக்கு டைம் ஒரு டூ டைமாவது சாப்பாடு வைங்க. காலையில், சாயந்தரம், ஈவினிங் வைங்க. அப்படின்னா தான் நாய் நல்லா இருக்கும், பாருங்க, புஜிட்டிக்காக இருக்கும்.
ஏய் கடிக்காத.
இந்த மாதிரி பாருங்க, கையெல்லாம் கடி கடின்னு கடிக்குது.
ஆ வலிக்கு வலிக்கு வலிக்கு.
பல்லு மழுங்கணும் அப்படின்ட்டு மட்டன் எலும்பு ஒன்று எடுத்து வந்து போட்டேன்.
சோட்டா பீம் சொன்ன கேட்க கேட்க முடியாது.
அதை கடிச்ச பிறகும் அது கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நாள் அதை கடிச்சிட்டு தான் கிடந்துச்சு. மறுபடியும் பல்லு மழுங்கலை. நல்ல நல்ல எனர்ஜியா இருக்கு நாய். இப்படி வளருங்க நாய்.
ஆ வலிக்கு.
நல்லா இருக்கேன் நாய்க்கு.
கடிச்சு கொதறது வருங்க.
நாயை பொறுத்தளவுல நம்ம சாப்பிடுறது எல்லாமே ஓரளவுக்கு நாயும் சாப்பிடும். அது நம்ம கையில இருந்து பிடுங்கியும் சாப்பிடும். நம்ம கொடுக்குற நாய்க்கு கொடுக்கலன்னா ரொம்ப கோவப்படும்.
ஆ கடிக்காத, வலிக்குது.
நாய் வளர்க்குறது எப்படினாலும் வளர்க்கலாம். நம்ம சொல்லுபடி கே கேட்கணும், அந்த அந்த மாதிரி வளர்க்கலாம்.
ஏன் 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 வெறி பிடிச்ச மீனுக்கு
இல்லைன்னா அது விருப்பத்துக்கு அப்படியே விட்டுடலாம். எப்படினாலும் வளர்க்கலாம். ஆனால் நம்ம விரு- நம்ம சொல்லதை எப்படியும் கேட்கும்.
ஒரு ரவுண்டு போட்டு
நம்ம நம்ம வளர்க்கக்கூடிய நாய்.
டயர்டாயிட்டு.
செத்து கிடக்க மாட்டேன்.
சாப்பாடு மட்டும் கரெக்டாக டைமுக்கு டைம் சாப்பாடு வைங்க, இல்லைன்னா கத்திக்கிட்டே கிடக்கும்.
வெளியே போகாத, மழை.
சாப்பாடு கரெக்டாக வச்சிங்கன்னாக்கி அதுக்கு உடம்பு சரியில்லாமல் வராது.
சொன்னா கேட்க மாட்டாங்க, பட்டாதான் செய்வாங்க.
நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப அதிகமாக இருக்கும். பாலை லைட்டாக காய்ச்சி ஆறுன பிறகு வைங்க.
இங்க வா, ஓடியா.
அதில் கொஞ்சோண்டு நான் அப்படி தான் வைப்பேன். கொஞ்சோண்டு சாதம் போட்டு நல்லா பிசைஞ்சு வைப்பேன், அது சாப்பிடும். வேறு கேட் ஃபுட்டு வைப்பேன். கேட் ஃபுட் டெய்லியுமே ஒரு சின்ன கிண்ணி நிறைய வைப்பேன், அது சாப்பிடும். நீங்களும் அப்படியே கேட் ஃபுட் வைக்கணும். நீங்கள் இல்லைன்னா பெடிகிரி இருக்குது, பெடிகிரி வைக்கலாம். நான் இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை எங்களுக்கு அதெல்லாம் வசதி இல்லை அப்படின்னாக்கி நீங்கள் வீட்டில் சாப்பிடக்கூடிய சாப்பாடு எது வச்சாலுமே அது சாப்பிடக்கூடிய மாதிரி பழகிரும். ஏன்னா அது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு எனக்கு நான்வெஜ் வேணுங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடக்கூடியதே அதுவும் சாப்பிட பழகிரும். அதனால காய்ஸ், நாய் வளர்க்குறது வந்து ரொம்ப ஈஸி. என்ன ரொம்ப குட்டி நாயாக இருக்கும்போது ரொம்ப கேர் எடுத்து வளர்க்கணும் காய்ஸ். ஓகேவா காய்ஸ்? அப்புறம் நிறைய நாய் பிரியர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, doglover நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களால அவங்களவுக்குலாம் நான் நாய் வளர்த்ததே கிடையாது. நானே ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் இந்த நாய் வளர்க்குறேன். நல்லா இருக்குண்ணா நாய் ஆசை வளர்க்கணுன்ட்டு, அதனால வளர்த்தேன், நல்லா இருக்கு. நீங்களும் நாயை வளர்க்கணுன்னாக்கி ஓரளவு மெயின்டைன் பண்ணி வளங்க. மாதத்துக்கு ஒரு டூ டைமாவது குளிப்பாட்டி விட்ருங்க. அப்போ தான் அதுக்கு ஒயாமல் சொரிஞ்சிக்கிட்டே கிடக்கும், இல்லாட்டி சொரியாமல் இருக்கும், பேனு எல்லாமே வராமல் இருக்கும். இந்த நாய்க்கெல்லாம் பேன் வந்துட்டு இதில் இந்த பூனைக்குட்டியுமே அழகாக விளையாட ஆரம்பிச்சாச்சு. பூனைக்குட்டி நல்ல பூனைக்குட்டி, மூணு பூனைக்குட்டி கிடக்கு, ரெண்டு பெரிய பூனை. ஹாய், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். ஹாய்.